அண்மை செய்தி. சென்னைக்கு வரும் சரக்கு விமானத்தில் வெடிகுண்டுகள் கடத்தி வரப்படுவதாக வந்த இமெயிலை தொடர்ந்து விமான நிலையத்தில் சோதனை நடைபெற்று வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் பூபாலன் வழங்க கேட்கலாம். பூபாலன், தற்போது விமான நிலையத்தில் நடைபெற்று வரும் இந்த சோதனை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சீனாவில் இருந்து மும்பை விமான நிலையத்திற்கு வரும் சரக்கு விமானம் ஒன்றில் அபாயகரமான வெடிகுண்டு கடத்தி வரப்படுவதாக மும்பை விமான நிலையத்திற்கு நேற்று மாலை ஒரு மர்மமான இ-மெயில் ஒன்று வந்துள்ளது. அந்த இமெயிலில் சீனாவில் உள்ள ஷாங்காய் நகரில் இருந்தும் அனுப்பப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து மும்பை விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டதோடு அந்த சரக்கு விமானத்தை முழுமையாக பரிசோதிக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு திடீரென சீனாவில் இருந்து வரும் சரக்கு விமானம் மும்பைக்கு செல்லவில்லை என்றும் அந்த விமானம் சென்னை விமான நிலையத்திற்கு செல்கிறது என்று தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மும்பை விமான நிலையத்தில் இருந்தும் டெல்லியில் இருந்தும் சென்னை விமான நிலையத்திற்கு அவசர பாதுகாப்பு ஏற்பாடுகளை உடனடியாக செய்யும்படி அறிவுறுத்தல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் சென்னை விமான நிலையத்தில் அவசரமாக பாதுகாப்பு கமிட்டி கூட்டம் சென்னை விமான நிலைய இயக்குனர் தீபக் தலைமையில் அவசரமாக நடத்தப்பட்டது. இந்த நிலையில் சீன நாட்டில் இருந்து வரும் விமானத்தை முழுமையாக பரிசோதித்ததோடு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யும்படி மத்திய தொழில் பாதுகாப்பு படை, விமான பாதுகாப்பு துறையினர், அதிரடி படையினர், வெடிகுண்டு சோதனை செய்யும் மோப்ப நாய் பிரிவு ஆகியவற்றிற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் சென்னை விமான நிலைய கார்கோ பகுதி முழுவதும் முழுமையாக கொண்டு வரப்பட்டதோடு கூடுதல் அதிரடி படையினர், மோப்பநாய் வெடிகுண்டு சோதனை பிரிவினர் கார்கோ பகுதி தீவிரமாக கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சந்தேகப்படும் கார்கோ விமானத்தை தனியாக நிறுத்தி வைத்து வெடிகுண்டு நிபுணர்கள், அதிரடிப்படை வீரர்கள், பாதுகாப்பு படையினர், மத்திய உளவு பிரிவினர், கியூ பிரிவு போலீசார் முழுமையாக பரிசோதித்தனர். இந்த சோதனையின் போது அதிகாலை வரை இந்த சோதனையானது நடந்தது. ஆனால் விமானத்தில் எந்த ஒரு வெடிகுண்டும் இல்லை எனும் இது வழக்கமான வரும் புரளி என்றும் தெரிய வந்தது. ஆனாலும் சென்னை விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் அனைத்து சரக்கு விமானங்களையும் முழுமையாக சோதனை நடத்தினர். ஆனால் எந்த விதமான விமானத்திலும் வெடிகுண்டு எதுவும் இல்லை என்றும் தெரிய வந்தது. இதனையடுத்து சென்னை விமான நிலைய கார்கோ பகுதிகளில் நேற்று இரவில் இருந்து இன்று காலை வரை தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை நடத்தி வந்ததை அடுத்து பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. மேலும் சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் விமானங்களுக்கும் அவ்வப்போது வெடிகுண்டு மிரட்டல் வருவது வழக்கமாக இருந்து வந்த நிலையில் சரக்கு விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவமானது சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் விமானம் சேவைகளில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றும் வழக்கம் போல் பயணிகள் விமான சேவைகள் இயக்கப்பட்டது என்றும் தெரிவித்து உள்ளார்கள் ராம்குமார்.
பூபாலன், தகவலுக்கு நன்றி.